வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகள், எப்படி இருக்கீங்க? ஸோ ஜாக்குலினை வெளியேற்ற காரணம் Midweek Eviction-ஆ அல்லது பெட்டி எடுக்கும்போது அவங்களால உள்ள வர முடியலையா அப்படிங்கிற ரெண்டு சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதை விளக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆக்சுவலா ரெண்டு நியூஸுமே பலதரப்பட்ட நியூஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இமாத் அவர்கள் பொண்ணு போட்டது கூட Midweek Eviction அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜ் போட்டிருக்காரு. நீங்க எல்லாரும் ட்விட்டர்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த Midweek Eviction அப்படின்னா என்ன, இது ஃபேரா அன்ஃபேரா, ஓட்டு இல்லாம தான் ஜாக்குலின் அனுப்பிச்சிருக்காங்களா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள். ஜாக்குலினுக்கு ஓட்டு போட மக்கள் தயங்குவது ஏன்? நான் இப்ப சொல்லலைங்க, முதல் வாரத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஜாக்குலின் நல்லா விளையாடுறாங்க, பட் அவங்களுக்கு ஏன் மக்கள் ஓட்டு போடலைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. It's very unfortunate to see this அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இதை பத்தி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஜாக்குலின் அவர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி கேட்ட கேட்ட உடனே நமக்கு வந்து ஒரு பதற்றம் உருவாகி இருந்தது. நேத்திக்கு நான் போட்டிருந்தேன், நேத்திக்கு காலையில அதிகாலையில ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதாவது ஜாக்குலினை வெளியேற்ற சதியா அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. ஒரு மூவாயிரம் பேர் மூவாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த போஸ்டோட சாராம்சம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு தவறு நடக்க போகுது அப்படின்னு ஒரு அசரீரி சொன்ன மாதிரி தான் அந்த விஷயத்தை நான் பார்த்தேன். ஸோ அது நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஜாக்குலின் அவர்கள் வெளியேற்றப்பட்டதுக்கான காரணம் ஓட்டின் அடிப்படையில் இல்லை அப்படின்னா கண்டிப்பா it's very unfair அப்படிங்கிறது தான். அதை நீங்க வந்து கண்டிப்பா நீங்க எல்லாருமே சொல்லுங்க. நம்ம voting unofficial voting official voting ரெண்டுமே பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Midweek Eviction-ஆக இருந்தால் பவித்ரா விஷாலை விட குறைவா வா ஓட்டு வாங்கினாங்களா? இன்னும் நீங்க ரயானை வெளியேற்ற முடியாதுங்கிறது தெரியும். ஒரு Midweek Eviction-ஆ இருந்தா ஜாக்குலின், பவித்ரா அல்லது விஷால் மூணு பேரும் தான் வெளியேற்றணும். பட் இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷா எவிக்ஷனாகத்தான் எனக்கு தெரியுதுங்க. அது ஜாக்குலினை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்ல அவங்க ரொம்ப தெறிக்க விட்டாங்க. தெறிக்க விட்ட ஒரு கண்டஸ்டன்ட் ஜாக்குலின். அப்புறம் ஏங்க அவங்கள வெளியேத்துறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. அப்புறம் ஏன் அவங்கள வெளியேத்துறீங்க? அது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் ஒரு வருத்தத்தையுமே தந்திருக்கிறது. நான் கூட இப்ப டிசி விலாக் லைவ்ல பேசும்போது ரொம்ப ஒரு வருத்தத்தை தான் எல்லாருமே தெரிவிச்சோம். காரணம் என்ன அப்படின்னா, ஜாக்குலின் வந்து கண்டிப்பா மக்கள் ஆதரவு இருக்குங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் அது ஏன் வந்து சரியாக பார்க்கப்படவில்லை? ஸோ விஜய் டிவி என்ன பண்றாங்க, bigg boss டீம் என்ன பண்றாங்க, எதனால ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன்? ஒருவேளை அவங்க பெட்டி எடுக்க போய் உள்ள வர முடியல அப்படின்னா கண்டிப்பா அது ஓகே, அது அக்செப்டன்ஸ் தான். ஏன்னா அது ரூல்ஸே அதுதான். கண்டிப்பா அப்படி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா ப்ராப்ளமே இல்லை. ஒரு சில சேனல்கள்ல அவங்க வந்து இல்ல இல்ல மணி பாக்ஸ் எடுக்க போயிட்டு அவங்க உள்ள வரல, பத்து லட்சம் ரூபா எடுக்க போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருதுங்க. பட் அதன் அடிப்படையில பார்த்தா is it okay. But unfair எவிக்ஷனாக ஒருவேளை Midweek Eviction-ஆக இருந்தால் கண்டிப்பா அது வருந்தத்தக்கது.
நம்ம வந்து ஜா இவங்களுக்கு எதிராக நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு அடுத்தது ஜாக்குலினோட வாக்குகள் யாருக்கு செல்லும் அடுத்த ரெண்டு நாள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. அது சௌந்தர்யாவுக்கு வருவதுதான் நியாயம். ஆனா அது ஜாக்குலின் வெளில வந்தா சொல்லுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் முத்துக்கு போக போகுது அப்படின்னா it's very unfair. அதுவுமே அன்ஃபேர் தான். அதே நான் சொல்றேன். ஏன் ஜாக்குலின் ஓட்டு சௌந்தர்யாவுக்கு வரணும் அப்படின்னா நீண்ட கால நட்புங்க அது. இப்ப கூட ஒரு இது ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று போட்டிருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாருமே அது முத்துவோட இருக்கிறத விட ஜாக்குலின் வந்து சௌந்தர்யாவோட இருக்கிறது தான் ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் நான் சொன்னேன். ரயான் கூட அதை பத்தி பேசியிருந்தார். நம்ம கோவா கோவா கேங் மறுபடியும் வருவோன்ட்டு அப்படியே ஒரு மூணு பேரோட கையை வச்சு இப்படி தூக்கி இருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க எல்லாருமே. ஸோ அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அதுல ஜெஃப்ரி இல்லை, ஜெஃப்ரி வந்து கண்டஸ்டண்டா இல்லைங்கிறதுனால கோவா கேங்ல இருந்து ஆறு பேர்ல மூணு பேர் வந்திருக்காங்க. பட் கோவா கேங்ல இருந்து ஒருத்தர் வெளியேற்றப்படுகிறார். அது ஜாக்குலினாக இருக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அது கோவா கேங்கா இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு இடத்துல வார்ன் பண்ணியிருப்பாரு, இந்த கோவா கேங் நீங்களே என்ன ஒரு ரூல்ஸ் போட்டுக்கிறீங்க அப்படின்னு வார்ன் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி தன்னால வெளில போயிட்டான். ஆனா ரயன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. பட் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சது. சௌந்தர்யாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு வந்தது. அப்படியே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததுங்க. ஆனா அதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஜாக்குலின் அவர்கள் வந்து ரொம்ப அப்படியே இருந்தாங்க, ஒரு மாதிரி செட்டிலா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரயானுக்கு அவங்களுக்குமே ஒரு சக்கரை பிரச்சனை வந்தது, ஏதோ ஏதோ பிரச்சனைகள் வந்தது. ஆனா கோவா கேங் இருக்கா இல்லையா அப்படின்னு, நாங்க இல்லைங்க, நாங்க மறைமுகமா வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாங்க ஜாக்குலின். அந்த கோவா கேங்ல இருந்து மூணு பேர், அதுல வந்து ஓட்டு இருந்தவங்க இருந்த சௌந்தர்யா மட்டும்தான். ஸோ ஜாக்குலினுக்கும் ரயானுக்கும் இழுபறியா தான் இருந்தது ஓட்டு எப்பவுமே. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், ரயான் அதாவது ஒரு நேரத்துல ஒரு கோடியே மூணு லட்சம் ஓட்டு வாங்கினாங்க அபிஷியல் ஓட்டு, எட்டாவது வாரமோ ஒன்பதாவது வாரமோ நினைக்கிறேன். அது சௌந்தர்யா அந்த வாரம் நாமினேஷன்ல இல்லை, அது அது ஓகே. ஆனா இப்ப என்னங்க நாலாவது இடத்துல இருக்காங்க ஓட்டிங்ல, அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி அப்படின்னு பயங்கர ஷாக்கிங் எனக்கு, என்னப்பா அது. ஸோ அப்ப அந்த ஓட்டிங் அடிப்படை தான் வெளியில போறாங்களா ஜாக்குலின்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. பட் பார்க்கலாம், நான் இப்போ ஓட்டிங் நம்ம அஃபிஷியலும் அன்அஃபிஷியலும் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு ஜாக்குலின் ஏன் வெளியேறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுவோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த அளவில் ஜாக்குலின் ஜாக்குலின் அவர்கள் வந்து பெற்ற ஓட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் இடத்துல நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு ஏழு பர்சன்டேஜ்ல ஓட்டிங்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டுல முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்காரு. சௌந்தர்யா பதினெட்டு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. விஷால் பன்னெண்டு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டுல மூணாவது இடத்துல இருக்காரு. ஜாக்குலின் ஒன்பது புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ் முப்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு ஓட்டு வாங்கி நாலாவது இடத்துல இருக்காங்க. ரயான் ஆறு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜ் ஏழு இருபதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு ஓட்டுல ஐந்தாவது இடத்துல இருக்காரு. ஆறாவது இடத்துல பவித்ரா ஆறு புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு. ஸோ இதுல பவித்ரா வந்து அன்அபிஷியல பார்த்தா லாஸ்ட்ல இருக்காங்க. அப்ப பவித்ரா தானே வெளியில போகணும், அப்ப ஏன் ஜாக்குலின் வெளில போனாங்க அப்படின்னா ஒருவேளை மிட்வீக் எவிக்ஷனாக இருந்தா அது அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொன்னேன். அதே அடிப்படையில நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டிங் இங்கே போட்டுருக்கோம், சாரி அஃபிஷியல் ஓட்டிங் இங்கே போட்டுருக்கோம். அஃபிஷியல் ஓட்டு நமக்கு வந்த தகவல் படி இப்படிதான் இருக்குங்க. இப்படிதான் இருக்கு அப்படின்னா இதை ஏன்டா தூக்குனீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்திருக்கும் இல்லையா? அஃபிஷியல் ஓட் படி பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் நாலாவது இடத்துல தான் இருக்காங்க, ஆறாவது இடத்துல இல்லை. அப்போ பவித்ரா தானே வெளில போகணும், ஏன் இப்போ ஜாக்குலின் வெளில அமிச்சாங்க? ஒருவேளை உண்மையிலேயே ஓட்டு கம்மியா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமா நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருக்குங்க. அதே போல இப்போ நம்ம சாயந்தரம் வந்து இமாத் அவர்கள் வந்து இந்த போட்டோ போட்டிருந்தாரு, அதுதான் நான் இங்கே போடுறேன். ஜாக்குலின் மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்னு போடுறாரு. மிட்வீக் எவிக்ஷன்னா என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மிட்வீக் எவிக்ஷன்னா இடைப்பட்ட வாரத்துல எவிக்ஷன் பண்றது, இடைப்பட்ட வாரத்துக்குள்ள எவிக்ஷன் பண்றது தான் மிட்வீக் எவிக்ஷன். அப்போ அந்த மிட்வீக் எவிக்ஷன்ல போயிருந்தாங்க, ஒருவேளை பெட்டி எடுக்க ஓடி போய் வர முடியாம போனாங்க அப்படின்னா அது ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா அது அது ரூல்ஸ் படி அவங்க அந்த கொடுக்கப்பட்ட வினாடிகளுக்குள்ள உள்ள வரல அப்படின்னா கண்டிப்பா அவங்களை வெளியேற்றுவது தவறு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இதெல்லாம் தாண்டி விஜய் டிவியும் bigg boss டீமும் என்னதான் ஏன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கேட்க வேண்டி இருக்கிறது. இதுல ஒரு இது என்ன வேணா இருக்கலாங்க, நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இதெல்லாம் இருக்கு. திடீர்னு நான் இன்னைக்கு மத்தியானமே எனக்கு ஒரு செய்தி வந்தது, அதை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் மத்தியானம் கூட சொன்னேன், அப்படி இருந்தாலுமே ஜாக்குலின் ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம கடந்த பத்து வாரமா ஜாக் ஏன் பதினஞ்சு வாரமாவே ஜாக்குலின் ஓட்டு கேட்கணும், ஏன்னா அந்த பொண்ணு பாவம் எல்லா வாரமும் நாமினேஷன் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாம எல்லா வாரமும் நாமினேஷன்ல வந்த ஒரே கண்டஸ்டன்ட் ஜாக்குலின். ஆனா அவங்களுக்கு மக்கள் வாக்கு அதிகரிக்கவே இல்லைங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அவங்க அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்கலன்னு நினைக்கிறாங்களா மக்கள் என்ன பண்றாங்க நிஜமாவே? அந்த அந்த புரிதல் எனக்குமே இல்லைங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. இது இதை எங்க கொண்டு போய் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ ஏதோ ஒரு ஃபேண்டம் பேசுறாங்க பண்றாங்க, பட் அது ஒரு வருத்தத்தோடயே தான் நம்ம இதை கடக்க வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை. பட் ஜாக்குலினோட வாக்குகள் வந்து சௌந்தர்யாவுக்கு போறது சரியாக இருக்கும். நான் முத்துக்கு ஏற்கனவே நாற்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, அட்லீஸ்ட் உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வருது அப்படின்னா ஒரு ஈக்குவலைஸ் ஆகும் கண்டிப்பா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். பட் வருமா வராதா அப்படிங்கிறது அந்த ரசிகர்களோட பார்வை, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அது நாளைக்கு ஈவினிங் தான் எவிக்ட் ஆகிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒரு நாள் தான் இருக்கும். அந்த ஒரு நாளுக்குள்ள ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நாளை மாலை ஒரு அஞ்சரை மணி அஞ்சரை மணி ஆமாம் அஞ்சு மணி போல அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள இது நடந்திருக்கு. ஸோ அப்போ எதுவும் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ மிட்வீக் எவிக்ஷனாக பண்ணுறாங்களா அல்லது இந்த பெட்டி எடுக்க போய் அவங்க மாட்டிக்கிட்டாங்களா, வர முடியாம ச மாட்டிக்கிட்டாங்களாங்கிறத பார்க்கணும். ஸோ இது அன்ஃபேரா இல்லை ஃபேரா அப்படிங்கிறது வந்து நாளை மாலை நான் சொல்கிறேன். நிச்சயமா இது வந்து எனக்கு ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான். ஜாக்குலின் வெளியேற்றப்பட்டது அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு விடைபெறுகிறேன். நம்ம ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம சேனல்ல இருபத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. நம்ம இன்னும் நிறைய தூரங்கள் கடக்க வேண்டி இருக்குது. அதனால எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone.